ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம கடைகள்ல இருந்து இந்த மாதிரி பருப்பு ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வர்ற பருப்பை இந்த மாதிரி பாக்ஸில் போட்டுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். யூஸ் பண்ண ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே இதில் வந்து பார்த்திங்கன்னா வண்டு, பூச்சி, புழு இதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதுலேயும் இந்த வேர்க்கடலை, பச்சை பயிறு, அதுக்கப்புறம் கடலை பருப்பு இதிலெல்லாம் ரொம்ப அதிகமாகவே வரும். இன்றைக்கி இந்த பருப்பை எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ரெண்டு வகையான டிப்பு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த பூண்டோட காம்பு இருக்குது பாருங்கள் நடுவில், அந்த மாதிரியான காம்புகளை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி பருப்புகளுக்குள்ளே வந்து நீங்கள் போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தேங்காய் ஓடு கிடச்சதுனாலும் அதுவும் நீங்கள் போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரத்தில் வந்து கெட்டு போகாது, வண்டு பூச்சி வராது. அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்த பருப்பு எல்லாத்தையுமே வந்து என்னென்ன பருப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி வறுத்துட்டு யூஸ் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு கெட்டு போகாது, ரொம்ப காலத்துக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நெய்யெல்லாம் நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வருவோம். இந்த மாதிரி வாங்கிட்டு வர நெய்யை வந்து நம்ம பிளாஸ்டிக் பாக்ஸில் அப்படியே வந்து வைக்கவே கூடாது. கொஞ்ச நாள் போனதுமே என்னாகும் அப்படின்னா அந்த நெய்யோட ஃப்ளேவர் வந்து நமக்கு மாறிடும் டோட்டலாகவே. அந்த நெய்யோட அந்த கமகம அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வரும்போது இருக்கிறது முடியும் போது வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஸோ அதுக்காக எப்போவுமே வந்து வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னும் போது இந்த நெய்யை வந்து ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நீங்கள் ஸ்டீல் கண்டெய்னர் எதுனா யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் மாற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கிளாஸ் பாட்டிலில் வந்து மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நெய் இதில் இருக்குது. இதை வந்து எப்படி நம்ம ரொம்ப நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நெய் வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற ஒரு சில்வர் கண்டெய்னர் வந்து நான் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். எப்போவுமே இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம போட்டு யூஸ் பண்ணால் ரொம்ப நாளுக்கு நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளுக்கு அந்த நெய்யோட வாசம் வந்து மாறவே மாறாது. அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பாக்ஸில் நம்ம மாற்றினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் வந்து கொஞ்சம் நெய் வந்து ஒட்டிகிட்டு இருக்கோம். அதை வந்து லேசான சுடு தண்ணிக்குள்ளே வந்து வச்சுருங்க. லைட்டாக ஒரு கை பொறுக்கிற சூடு இருக்கிற தண்ணிக்குள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த நெய் ஃபுல்லாகவே மெல்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சர்க்கரை வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சீக்கிரமாக இதில் வந்து எறும்புகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி எறும்பு வராமல் இருக்கிறதுக்காக இதில் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கிராம்பு வந்து ஒரு மூணு நாலு கிராம்பு பீஸ் வந்து இதில் போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த சுகரில் எறும்பு வந்து வரவே வராது. ஸோ இது ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக இந்த டிப்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உளுத்தம் பருப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தீர்ந்து போகிற டைமில் நம்ம புதுசாக வந்து வாங்கிட்டு வந்து போடுறோம் அப்படின்னும் போது ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ இந்த உளுந்து அதில் இருக்குது அப்படின்னு வைங்களேன், இப்போ புதுசாக வாங்கிட்டு வர்ற கவரை கட் பண்ணி அது கூடவே வந்து சேர்த்து போட்டு விட்டுருவாங்க. ஸோ பழைய உளுந்து வந்து அடியில் போயிடும், புது உளுந்து வந்து மேலே இருக்கும். அதை கொஞ்ச நாள் போனோடனே என்ன ஆகும்னா அந்த பழைய உளுந்து இன்னும் வந்து கெட்டு போக ஆரம்பித்து மேலே இருக்கிற புது உளுந்தையும் சேர்த்து கெடுத்து விட்டுரும்.
அதுக்காக எந்த பருப்பு ஐட்டமாக இருந்தாலும் எந்த மளிகை சாமானாக இருந்தாலும் நீங்கள் வந்து பழைய ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் இருக்குது அப்படின்னும் போது அதை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வைக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா பழைய உளுந்தை வந்து கொஞ்சமாக இருந்துச்சு, அதை வந்து ஒரு சின்ன பாக்ஸில் மாற்றிச்சு இப்போ வாங்கிட்டு வந்த புது உளுந்தை வந்து இதுக்குள்ளே கொட்டிட்டேன். அதுக்கப்புறமா இந்த உளுந்துக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா காஞ்ச மிளகா வந்து சேர்க்குறேன். ஸோ இந்த காஞ்ச மிளகா சேர்க்கும் போது சீக்கிரமாக வந்து வண்டு வராது. ஸோ அதுக்காக அதுக்கப்புறம் இந்த பழைய உளுந்து பாக்ஸையும் இப்படி மேலே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உள்ளே வைக்கும்போது நம்ம மறக்காமல் அடுத்த தடவை யூஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அதை எடுத்து ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி புளியெல்லாம் நம்ம வந்து வாங்கிட்டு வருவோம்ல, ஒன்று வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குற பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு சுத்தமாகவே கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சும்மா ஹோல்சேல் கடை, அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு மளிகை கடையில் இந்த மாதிரி பொருட்கள் வந்து வாங்கும்போது இந்த மாதிரி விதைகளோட வரும். இந்த புளியெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் ஏன் அந்த வண்டு வருது பூச்சி வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த விதை இருக்குது பார்த்திங்களா, அது சீக்கிரத்தில் வந்து அந்த வண்டு அரிக்க ஆரம்பித்து அதுலேருந்து நமக்கு புழுவெல்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து புளி வாங்கிட்டு வந்ததுமே அந்த புளி எல்லாத்தையுமே தனியாக பிரிச்சுட்டு அதில் இருக்கிற விதைகள் எல்லாத்தையும் தனியாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம உப்பெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல ஜாடி, அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு தேங்காய் ஓடு வந்து சின்ன சின்ன பீசஸாக உடச்சிட்டு நீங்கள் வந்து போட்டு வச்சிங்க அப்படின்னா புளி வந்து சீக்கிரத்தில் ஈரமாகாது. அப்படி லைட்டாக ஈரமாக இருந்தால் கூட அந்த ஈரத்தன்மையை வந்து அந்த தேங்காய் ஓடு ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ ரொம்ப காலத்துக்கு வந்து இந்த புளி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலில் கூட நீங்கள் புளியை காய வச்சு எடுத்து இப்படி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி குழம்புக்குன்னு சொல்லிட்டு நம்ம மிளகாத்தூள் அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வர மிளகாத்தூள் பார்த்திங்க அப்படின்னா எப்படியும் நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாதம், அப்படி இல்லைன்னா பெரிய ஃபேமிலியாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது அஞ்சுலேருந்து ஆறு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் கூட மொத்தமாக குவான்டிட்டியாக அரைச்சிட்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் அதோட டேஸ்ட் எல்லாமே வந்து சீக்கிரத்தில் நமக்கு வந்து போயிடும். அதை வந்து எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம் அப்படின்னா நம்ம அரைச்சிட்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வந்து ரெண்டு மூணு காஞ்ச மிளகா வந்து போட்டுக்கோங்க. எந்த பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி காஞ்ச மிளகா போட்டுட்டு அந்த கரண்டி இருக்குல்ல, அந்த கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு நல்லா அந்த மிளகாத்தூளை வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. லூஸாக இருக்கவே இருக்கக்கூடாது, மிளகாத்தூள் நல்லா டைட்டாக இருக்கணும். அந்த மாதிரி ஏர் உள்ளே போகாத மாதிரி இருந்ததுன்னா மட்டும்தான் உங்களோட மிளகாத்தூள் வந்து ரொம்ப காலத்துக்கு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் அரைக்கும் போது எந்த அளவுக்கு உங்களுக்கு மணமாக வாசமாக இருக்குதோ அந்த மாதிரி எப்போவுமே உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி மிளகாயை மேலே சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உப்பு வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு மூணு தேங்காய் ஓடு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜாடிக்குள்ளே தேங்காய் ஓடை வந்து போட்டுட்டு உப்பை வந்து உள்ளே கொட்டிடலாம். நம்ம சமைக்கும் போது பார்த்திங்கன்னா கை கெட்டுற தூரத்தில் உப்பு வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஸ்பூன் கிடைக்கல அப்படின்னும் போது நம்ம கை போட்டு எடுத்துப்போம். அந்த டைமில் உப்பு வந்து சீக்கிரம் ஈரமாயிடும். அந்த மாதிரி ஆகிற ஈரத்தை கூட இந்த தேங்காய் ஓடு வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு ரொம்ப நாளுக்கு உதிரியாகவே வச்சுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வாங்கிட்டு வர்ற இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் போனதும் ஒரு மாதிரி வாசம் வர வந்து வர ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து நாலஞ்சு மிளகு சேர்த்துக்கோங்க. அதிகமான குவான்டிட்டியில் செக்கில் அரைச்சிட்டு வரீங்க அப்படின்னும் போது நீங்கள் இந்த மாதிரி மிளகு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், ரொம்ப நாளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற அஞ்சர் பாக்ஸில் இந்த மாதிரி தாளிக்கிறதுக்காக எல்லா மசாலா பொருட்களையும் நம்ம உள்ளே போட்டு வச்சுருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளோட மேனுஃபேக்சர் டேட்டு, எக்ஸ்பைரி டேட்டு இன்னொரு பொருளோட விட வந்து முன்னாடி பின்னாடி அப்படி இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு பொருள் வந்து சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு பொருள் வந்து ரொம்ப நாளுக்கு கூட நல்லாயிருக்கும். அந்த கெட்டு போகிற பொருள்லேருந்து வர்ற வண்டுகள் வந்து என்ன ஆகும்னா பக்கத்து பக்கத்து பாக்ஸில் வந்து மூவ் ஆகி ஃபுல்லாக இருக்கிற மளிகை சாமானையும் வந்து கெடுத்து விட்டுரும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி மிளகா காம்பு, அதுக்கப்புறம் வந்து பூண்டோட அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து போட்டு வச்சிங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப நாளுக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே நம்ம வந்து இதை வந்து தாளிக்கிறதுக்காக பக்கத்தில் வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு கை போட்டு யூஸ் பண்ணிப்போம். கையில் இருக்கிற ஈரம் கூட அந்த மசாலா பொருட்களில் பட்டு சீக்கிரமாக அது வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக ஒரு குட்டியாக ஒரு ஸ்பூன் வந்து எப்போவுமே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மசாலா பாக்ஸ்க்கு உள்ளே வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால ஏதாவது சிந்திருச்சுன்னா கூட நம்ம வந்து எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ரெண்டு பேப்பரை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்பூனை வச்சுட்டு நம்ம வந்து இந்த பாக்ஸை மூடி வச்சுட்டோம் அப்படின்னா எப்போவுமே சுத்தமாகவும் அதே சமயத்தில் நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி வைக்கிறதுனால எப்பவும் வண்டு பூச்சி எதுவும் வராமல் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டியான அரிசி வந்து யூஸ் பண்ணுவோம். சாப்பாட்டு அரிசி, ரேஷன் அரிசி, இட்லி அரிசி, பச்சரிசி, இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணுவோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அரிசி அதுக்கப்புறம் பச்சரிசிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் அந்த மாதிரி வண்டு பூச்சி புழு எல்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். பார்த்திங்க அப்படின்னா இந்த அரிசி வந்து ரொம்ப பழைய அரிசி. இதில் வந்து நான் எதுவுமே நான் வந்து பண்ணியே வைக்கல. அதனால அதில் சீக்கிரமாக இந்த அரிசி வந்து வண்டு பூச்சி எல்லாம் இருக்குது. ஸோ அதை நான் வந்து தனியாக எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரேஷனில் வாங்கின புது அரிசி. இந்த அரிசியை வந்து ப்ராப்பராக நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னு பார்க்கலாம். உங்ககிட்ட வேப்பலை கிடச்சிது அப்படின்னா அது ஒரு துணியில் கட்டிட்டு இந்த மாதிரி அரிசிக்குள்ளே போட்டு வைங்க. அந்த வேப்பலையோட கசப்பு தன்மைக்கு எந்த வண்டும் வராது. அப்படி இல்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி வசம்பு வந்து வாங்கிக்கோங்க. மளிகை கடைகளில் வந்து வசம்புன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். வசம்பு அதுக்கப்புறம் பட்டை இந்த மாதிரி இருந்ததுன்னா எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து அரிசிக்குள்ளே வந்து சேர்த்துருங்க. சேர்த்து கலந்து வச்சுட்டு மூடி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரத்தில் வந்து வண்டு பூச்சி எதுவும் வராது. அதே மாதிரி இந்த பச்சரிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு மாதம் ஆச்சு நான் இந்த பச்சரிசி வந்து வாங்கி. இந்த பாக்ஸ் வந்து ஃபுல்லாகவே இருந்தது. டிஃபனுக்கு ஒரு ஒரு டம்ளர் போடுறதுனால அது இன்னுமே வந்து பச்சரிசி என்கிட்ட மிச்சம் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வசம்பு தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வாங்கிட்டு வர்ற பூண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து கெட்டு, அதாவது ஒரு மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் அந்த உப்பு வந்து ஆறுனதுக்கப்புறம் பாக்ஸில் வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு அந்த பூண்டை வந்து நீங்கள் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு பூண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆனாலுமே உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாளுக்கு நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி கவுத்து வச்சிடலாம். பூண்டு வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வர்ற பூண்டை கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த உப்பை கூட நீங்கள் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து எப்போவுமே வறுத்து சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ உப்பு கூட நமக்கு வந்து வீணாக போகாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.